Hi குட்டீஸ், welcome to Kids Tamil English Channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இ வரிசை சொற்கள். இ வரிசை சொற்கள் மற்றும் படங்கள் முப்பது பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இ இலை, இ இலை, இ இதயம், இ இதயம், இ இஞ்சி, இ இஞ்சி, இ இளநீர், இ இளநீர், இ இடி, இ இடி, இ இட்லி, இ இட்லி, இ இனிப்புகள், இ இனிப்புகள், இ இமை, இ இமை, இ இலவங்கப்பட்டை, இ லவங்கப்பட்டை, இ இசை, இ இசை, இ இறகு, இ இறகு, இ இரவு, இ இரவு, இ இதழ்கள், இ இதழ்கள், இ இல்லம், இ இல்லம், இ இரும்பு கம்பி, இ இரும்பு கம்பி, இ இந்தியா, இ இந்தியா, இ இரண்டு, இ இரண்டு, இ இயந்திரம். இ இயந்திரம். இ இருமல். இ இருமல். இ ரயில் வண்டி. இ ரயில் வண்டி. இ இறால். இ இறால். இ இயற்கை. இ இயற்கை. இ இருக்கை. இ இருக்கை. இ இராணுவ வீரர். இ இராணுவ வீரர். இ இமயமலை. இ இமயமலை. இ இளைஞர்கள். இ இளைஞர்கள். இ இடது கை. இ இடது கை. இ இலக்கியம். இ இலக்கியம். இ இருசக்கர வாகனம். இ இருசக்கர வாகனம். இ இரட்டையர்கள். இ இரட்டையர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.